ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் பண்ணுற பன்னீர் மசாலாவை அதே டேஸ்ட்டில் நம்ம எப்படி வீட்டில் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோ நான் எடுக்கிறதா இல்லை, அதனால் நான் ஸ்டார்டிங் இது மட்டும் நான் சொல்லிடுறேன். நான் வந்து உங்களுக்கு காட்ட முடியாது. அதுக்கு என்ன பண்ணணும்னா, இப்போ ஒரு 200 கிராம் நீங்கள் பன்னீர் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு 2 பல்லாரி வெங்காயம், அதாவது பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த அளவுக்கு ப்ரௌன் கலர் வர்றது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு இதை வந்து அரைக்கிறதுக்கு தான் நம்ம அரைக்க போகிறோம், அதுக்கு எடுத்து வச்சுக்கணும். நீங்கள் அதுக்கு இது இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அதில் நம்ம விட்டுருக்க எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துடும். நம்ம வெங்காயத்தை மட்டும் அரைச்சிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதை வந்து எடுத்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருவோம். அந்த வெங்காயத்துக்கு கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு, அதாவது உங்களுக்கு பூண்டு நான் நிறைய போட்டிருக்கேன், நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டுக்கோங்க. இஞ்சி நிறைய வேணும்னா இஞ்சி நிறைய போட்டுக்கோங்க, இல்லை பூண்டு நிறைய வேணும்னா பூண்டு நிறைய போட்டுக்கோங்க. அது கூட அந்த வெங்காயத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து நல்லா பல்ஸில் வச்சு ஓட விட்டுருங்க. ஏன்னா இது கொஞ்சம் இஞ்சி பூண்டு அரையணுங்கிறதுக்காக பல்ஸில் வச்சு நான் ஓட விட்டு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இது கூட நம்ம வந்து தக்காளி பழத்தை போட்டு அரைக்கும்போது உங்களுக்கு நல்லாவே அரைஞ்சிரும். ஏன்னா நான் வந்து சின்ன ஜாரில் போட்டிருக்கிறதுனால அது கொட்டிரும் அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்கிறேன். நீங்கள் வந்து பெரிய ஜாரில் போட்டிங்கன்னா ஒரே வாட்டி எல்லாத்தையும் போட்டு அரைச்சிடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து மொத்தமாக போடும்போது என்ன ஆகும்னா, சின்ன ஜாரில் போடும்போது ப்ரெஷரில் அது வெளியே வந்துடும். இப்போ ஓரளவுக்கு நான் அதை அரைச்சிட்டேன். இந்த தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டை வந்து நீங்கள் ரொம்ப நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலா வந்து உங்களுக்கு நல்லா கிரேவி வந்து நல்லா கட்டியாட்டு குளு குளுன்னு வரும். அதனால் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க, நல்லா பேஸ்ட்டாக வரணும். ஆனால் அது ரொம்ப சீக்கிரம் அரைஞ்சிரும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அரைச்சி முடித்ததும் நம்ம ஆல்ரெடி வெங்காயம் வதக்குன அதே கடாயில் நீங்கள் கூட கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நிறைய ஊற்றாண்டா கூட கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு நல்லா பொரியது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா இதில் வந்து நம்ம வேறு எதுவும் போட போகிறதில்ல. சோம்பு பொரிஞ்சதும் நாம் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் போட்டு நல்லா வதக்கிடணும். அதாவது அது வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். இப்போ நம்ம பேஸ்ட்டு ஃபுல்லாகவே போட்டாச்சு. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுருவோம். அதாவது இது சுருண்டு வரும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அது உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க எடுக்க தெரியும் உங்களுக்கு அது எந்த அளவுக்கு சுருண்டுருக்கு. இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், அதாவது ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நான் பண்ணுறது 4 பேர் சாப்பிட்றதுக்கு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நான் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன். அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியா பவுட்ரு போட்டால் போதும். தனியா பவுட்ரு நிறைய போடாதீங்க, ஏன்னா இதில் தனியா பவுட்ரு நமக்கு தேவையில்லை. வெங்காயம் தக்காளியோட பேஸ்ட்டு தான் நமக்கு அதிகமாக வேணும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் தனியாக போட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி சிக்கன் குழம்பு நான் அந்த மாதிரி ஆயிரும். அதனால் கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா மசாலாவும் நல்லா வாசம் போகிற அளவுக்கு வதக்கிடுங்க.
இப்போ நல்ல ஒரு ஸ்மெல் வரும். இந்த டயத்தில் நீங்கள் வந்து கொஞ்சமாக பால், இதுதான் 5 ஸ்டார் ஹோட்டலில் வந்து ஏன் பன்னீர் மசாலா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா, அவங்க வந்து மசாலாவில் தண்ணி சேர்க்க மாட்டாங்க, பால் சேர்ப்பாங்க. பால் சேர்க்கும்போது உங்களுக்கு கலரும் சேஞ்ச் ஆயிரும், அதே மாதிரி டேஸ்ட்டும் ஒரு ரிச் டேஸ்ட்டு கொடுக்கும், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதை கலந்து விட்டுட்டே வாங்க. ஏன்னா நீங்கள் மொத்தமாக பாலை ஊற்றி கொதிக்க விட்டிங்கன்னா அது திரிஞ்சிரும். அதனால் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அது திக்காகும், அந்த மசாலாவோட ஒன்றா சேர்ந்து அது திக்காகும். அந்த மாதிரி ஆகும்போது, அப்படி ஆகும்போது தான் உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த கிரேவி ஓரளவுக்கு திக்காக வரும். அந்த டயத்தில் நீங்கள் வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு டேஸ்ட் வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் ரெடி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பன்னீர் போட்டுட்டு பன்னீருக்கும் தேவையான அளவுக்கு உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். உங்களோட பன்னீர் என்ன பன்னீர் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பன்னீர் போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் போட்டிருக்கிறது நான் வந்து ஒரு 200 கிராம் கிட்ட சாரி 100 கிராம் கிட்ட போட்டிருக்கேன். இந்த பன்னீரை போட்டு நீங்கள் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அது நல்லா ட்ரை ஆகும். அதாவது இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும், கலர் இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கும். இது நல்லா திக்காயிருச்சு. இப்போ நம்மளோட பன்னீர் மசாலா ரெடி ஆயிருச்சு. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தலையை தூவி நீங்கள் சப்பாத்தி, இட்லி, தோசை, நான் எது கூட சாப்பிட்டாலுமே இது ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் போயிட்டு ஒரு ஆளுக்கு ஒரு 200 ரூபா 250 ரூபா கொடுத்து வாங்கி சாப்பிட்றத நீங்கள் தாராளமாக வீட்டிலே செஞ்சு சாப்பிடலாம். இது ஒரு 60 கிராம் பன்னீர் ஆகும். இது மொத்தமாக எல்லாம் செலவு பண்ணால் ஒரு 100 ரூபா அந்த மாதிரி தான் வரும். அதுக்குள்ளே நம்ம இந்த 100 ரூபாய்க்குள்ள 4 பேர் வீட்டில் செஞ்சு சாப்பிட முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.